Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பிரிசனர்ஸ், அதாவது ஜெயில் கைதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் தப்பு பண்ணிட்டு உள்ள வந்திருப்பாங்க. அதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனா உள்ள இருக்கும் போதும் நிறைய தவறுகள் அவங்க செய்யறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம மூவிஸ்லாம் பார்த்து தெரிஞ்சிருப்போம். அப்படி மூவிஸ்ல அவங்க காட்டுறாங்கன்னா நிஜமாவே அது நடந்துட்டு தான் இருந்திருக்கும். இதை சரி பண்றதுக்கு என்னதான் வழி? அவங்களுடைய மென்டல் ஹெல்த்துக்குள்ள போகிறது மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ரிசர்ச்லாம் நிறைய பண்ணாங்க. அப்போ நியூட்ரிஷனுடைய டெஃபிஷியன்சி இருக்கிறதுனால தான் மேபி இது நடக்குதோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரியான பிரச்சனை வராதில்ல அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் யோசிச்சிருக்காங்க. ரொம்ப நியூட்ரிஷன் ஃபுட் நிறைஞ்சதாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க இந்த மாதிரியான தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க, இதை வேணால் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு ரிசர்ச்சர்ஸ்லாம் சொன்னதுனால அப்படி ஒரு ரிசர்ச்சே கண்டக்ட் பண்ணாங்க. அதில் நிறைய பிரிசனர்ஸ்க்கு நியூட்ரிஷன் ஃபுட்ஸும் அதே மாதிரி நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட்ஸும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதனால் அவங்களுடைய கெட்ட எண்ணம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. ஆவரேஜாக ஒரு மனிதன் 30% கிட்ட நல்லாவே மாறிட்டாங்க அப்படின்ற இம்ப்ரூவ்மெண்ட் தெரியறதாகவும் சொல்லியிருக்காங்க. மேபி இதை கண்டினியூ பண்ணாங்கன்னா இன்னும் அவங்களுடைய லைஃப்ல நிறைய மாற்றங்கள் தெரியறதுக்கும் சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சினால பெரிய பிரச்சனைகள் வரும்ன்றதை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஈஸியாவே நம்மளுடைய மென்டல் ஹெல்த் பாதிக்கப்படுது. அதனால நம்ம எதுலையுமே கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியறதில்ல. நமக்குள்ள இருக்கிற நல்லவன் நமக்கு வேணும்னா கரெக்டான நியூட்ரிஷன் லெவல்ல நம்ம இருக்கணும். ஈவன் நம்மளுடைய பிசிக்கல் எக்ஸசைஸும் அதுக்கு ஒரு மெயின் ரீசன் தான். 50 வயசுக்கு மேலே போயிட்டாலே பாடியில் ஒவ்வொரு பார்ட்ஸாக வீக் ஆகும். அதனால நம்ம ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும், சுகர்லாம் எடுத்துக்கக்கூடாது, இப்படிலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துடும். ஆனால் இப்படி என்னப்பா மனிதனுடைய வாழ்க்கை இருக்குது, இதை கொஞ்சம் மாற்றலாமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணால் அவங்களுடைய ரிஸ்க் எல்லாத்தையும் கம்மி பண்ண முடியும்னு யோசிச்சிருக்காங்க. அதுக்கு ஒன்லி வே ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 வருஷம் 50 வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு 100 பேர் எடுத்து அவங்களுக்கு நிறைய ஹெல்தி ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கண்டினியூஸாக அவங்களும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த 2 இயர்ஸில் 50 வயசு இருந்து அவங்களுடைய ஹார்ட் மட்டும் 20 வருஷம் குறைஞ்சு 30 வயசாக ஆயிடுச்சு. ஸோ டீஏஜிங் ஆயிருக்கு அவங்களுடைய ஹார்ட்டு. ஸோ இந்த மாதிரியான ஏஜிங் ரிவர்சலுக்கு ஹார்ட்டை ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் மாடியூல் பண்ண முடியும் அப்படின்றதையும், அந்த மாடிஃபிகேஷனுக்கு one and only physical exercise மட்டும்தான் வேணும் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த முட்டு வலி, கை வலி, கால் வலி இப்படின்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவே அவங்களாலையும் சுலபமாக நடக்க முடிஞ்சது. இதை 50 வயசுக்கு மேலே பண்ணும்போதே அவங்களுக்கு அப்படின்னா ரொம்ப ஏர்லியராகவே நீங்கள் ஃபிசிக்கல் எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களால் இன்னுமே அதிகமான பொட்டென்ஷியல் இருக்க முடியும் 50+. சீரியல் கில்லர், இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். படம் பார்க்கும்போதே நிறைய சீரியல் கில்லர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட கிரைம் ஸ்டோரிஸும் நம்ம நிறைய பார்த்துட்டு தான் இருக்கோம். ரியல் இன்சிடென்ட்ஸை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படங்களை நம்ம பார்த்துருப்போம். அப்படி நிஜமாவே மீரூட் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு சீரியல் ஸ்லாப்பர் இருக்காங்களாம். என்னப்பா சீரியல் ஸ்லாப்பர் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு யோசிச்சா, எப்படி சீரியல் கில்லருக்கு கொலை பண்ணாதான் அவங்களுடைய மென்டல் பீஸ் கிடைக்குதோ, அதே மாதிரி இந்த சீரியல் ஸ்லாப்பருக்கு யாரையாவது அரைஞ்சாதான் மென்டல் பீஸே கிடைக்கும். இப்படி டெய்லியும் நடந்து போகிறவங்க வரவங்க இந்த டைமிங்கில் போகிறவங்க அப்படின்னு நோட்டம் விட்டு வண்டியில் போகும்போது திடீர்னு ரொம்ப ஹெவியான ஒரு ஸ்லாப் ரொம்ப ஹெவியாக அரைஞ்சிட்டு அவ பாட்டுக்கு போயிடுவாங்களாம். இந்த மாதிரியே நிறைய நாள் நடந்துட்டு இருந்ததுனால இது போலீஸ் கம்ப்ளைண்ட்டாக வந்துச்சு. அவங்களும் அங்கேருந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ இவங்க கிட்ட கேட்கும்போது, எனக்கு மென்டல் பீஸ் வேணும்னா யாரையாவது அரைஞ்சாதான் கிடைக்கும், நான் என்ன பண்ணுறது, அதனால தான் போகிற வரவங்களெல்லாம் அரைஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு ரொம்ப ஈஸியான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய மென்டல் ஹெல்த்தை முன்னாடி இருந்தே பாதுகாத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, பிற்காலத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு வராது. அறையிலனாலும் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம். மனிதனுக்கு மொத்தம் 6 சென்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ அப்படியே அட்வான்ஸாக 7 8லாம் போய்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பட் பொதுவாக நம்ம எடுத்துப்போமே, அந்த 6ல் நம்ம ஹியரிங் சென்ஸ் மட்டும் தூங்கும் போது கூட ஆக்டிவாக இருக்கும். அப்படி கணக்கு பார்த்தோம்னா 24 ஹவர்ஸுமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு சென்சரி ஆர்கன் கண்டிப்பாக இயர்ஸ் தான். காதுக்குள்ளே எப்போவுமே அந்த மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்மளால் தூங்க முடியறதில்ல, ஏதாவது சின்ன சவுண்ட் கேட்டாலும் எந்திரிச்சிடறோம். ஆனால் இது ஆக்சுவலாகவே இந்த சென்சரி ஆர்கன் நமக்கு இருக்கிறதுக்கு காரணமே நமக்கு ஒரு இன்ட்யூஷன் கொடுக்கணும் அண்ட் நமக்கு ஒரு ப்ரொடெக்டராக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்போது முன்னாடி காலத்தில் இப்போலாம் நம்ம ரொம்ப ஜாலியாக வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கோம், அப்படியுமே நமக்கு நிறைய பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. யாராவது திருட வந்தாங்கன்னா சவுண்டு கேட்குது எந்திரிப்போம், அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் அந்த டைமில் ஏதாவது மிருகம் உங்களை வேட்டையாடுறதுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். அது நடந்து வர சத்தத்தை வச்சோ, அதை கர்ஜிக்கிறதோ, மூச்சு விடுற சத்தத்தை வச்சோ உங்களால் ஈஸியாக எந்திரிச்சு தப்பிக்கிறதுக்கான வழியை தேட முடியும். அதனால தான் ரொம்ப அழகாகவே இந்த சென்சரி ஆக்டிவ்ஸில் இந்த ஹியரிங் சென்ஸ் ஆஃப் ஆர்கன் மட்டும் எப்போவுமே ஆக்டிவ்ல இருக்கணும் அப்படின்ற மாதிரி படைச்சிருக்காங்களோ என்னமோ. சுறாவால மனிதர்களுக்கு ஆபத்து, இது நம்ம நிறைய இடங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதுக்கு காரணமும் நிறைய படங்கள் தான். ஜாஸ் மாதிரியான படங்கள்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா சுறா ரொம்ப டேஞ்சரஸ்ஸு, அது வந்தாலே ஓடிடணும், இல்லை முடிஞ்ச அளவுக்கு எடுத்து ஏதாவது ஒன்று கண்ணில் குத்திடணும் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்போம். ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜாக 12 ஹியூமன் சுறாவால் கொல்லப்படுறாங்க. ஆனால் மனிதர்களால் 11,000லேருந்து 12,000 சுறா வரைக்கும் ஒரு வருஷத்துல கொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, யார் ரொம்ப டேஞ்சர்? இன்னைக்கு நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.